இந்த படத்தில் முழுக்க முழுக்க அரசியல். ஆனால் அரசியலில் இது ஒரு கு- குழந்தைகள் அரசியல். இதை நடித்திருக்கும் நம நமது யோகி பாபு, சுப்பு, வையாபுரி, அப்புறம் ஆ சரவணன்.
சரவணன்.
இல்லை, நாங்கள் இது எடுக்கிறோம், வீடியோ.
மறைக்காதீங்க.
அண்ணா, இங்கே பாருங்க. அது அப்படியே
ஆ வாங்க வாங்க.
இங்கே பாருங்க.
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார். பைக்ஸ் அங்கே நிற்கிறாங்க.
அப்படியா? இல்லை, இப்போ வர மாட்டாங்க, படம் முடிஞ்சு தான் வருவாங்க.
ஆ படம் முடிஞ்சு தான் வருவாங்கண்ணா.
சரி வாங்க வாங்க.
சரி வாங்க அண்ணா, வந்துட்டோம்.
படம் முடிஞ்சு தான் வருவாங்க, இப்போ வர மாட்டாங்க யாருமே.
வாங்க வாங்க வாங்க. சரி சரி சரி.
அப்போ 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 இங்கே வந்துருங்க, பேனர் இங்கே வந்துருங்க, அவ்வளோதான்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இங்கே வந்துருங்க.
பேனர் அப்புறம் அண்ணா இப்படி வாங்க, கொஞ்சம் வெளியே. ஓகே ஓகே,
நம்மள ஒன்று எடுத்து கொடுப்போம் தலை. அண்ணா அண்ணா கூட அப்படி நிற்கிறேன்.
கரெக்டாக
இந்த தலை
போங்க போங்க.
அப்படியே இருப்பேன். ரெக்கார்டிங்கில் தான் அப்படியே இருப்பேன். ஒன்றும் மறைச்சிடாத.
ஓகேவா?
இல்லை நல்லா நல்லா கை நீட்ட. சரி வாங்கண்ணா வாங்க.
டேய், நீ நாளைக்கு வருவோம்.
அவர் எவ்வளோ நேரம் நிற்பார்? டக்குன்னு நின்று.
ஆ வா, ரெடி. வெயில் அடிக்குது, ஹைட்டே சரியில்லை. இந்தா
சரி பரவாயில்ல, போதும் போதும். அதான் நல்லா தான் இருக்குது லைட்டு, கரெக்டாக தான் இருக்குது, விட்ருங்க.
அந்த மாமா டக்குனு
தலைவர் அங்கே போயிடலாம் வாங்க. பாவம் அவர் நிற்க வைக்காதீங்க. ம் எடுத்து எடுத்து படம் முடிய போகுது தலைவர், வாங்க.
அங்கே போயிடலாம், அங்கே போயிடலாம் சார், அங்கே போயிடலாம்.
வந்துடும். அண்ணா வாங்க, பொறுமையாக வாங்க.
இருக்கா இப்போ அங்கே எடுத்துக்கம்மா, அங்கே வந்து எடுத்துக்கம்மா, அங்கே எடுத்துங்க, அங்கே எடுத்துங்க.
அங்கே அங்கே எடுத்துக்கலாண்ணே, அங்கே போயிடலாம் வாங்க.
அவ்வளோதான், எடுத்துட்டு அப்படியே போங்க.
கொஞ்சம் தள்ளி வாங்க தலை, அவரை மறைக்காத.
நீங்கள் பேசிட்டு போயிடுங்க.
இல்லை சும்மா இதை பற்றி மட்டும் சும்மா ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசுங்க. ரெடி ரெடி பண்ணு ரெடி பண்ணு ரெடி
ரெடி ஆயிடுச்சு, அதான் முடிஞ்சு முடிஞ்சிச்சு.
நான் இப்போ பேசுகிறேன்,
முடிஞ்சு வரும்போது அவங்க
அதே தான் பேச போகிறேன்.
சரி விட்ருங்க, அவ்வளோதான். அண்ணா வண்டி எங்கே இருக்கா? வண்டி வண்டி எங்கே இருக்கா?
பேசுகிறேன் போ.
நான் எடுக்கவே இல்லை.
சொல்லிட்டீங்களா வண்டி வர சொல்லிடுங்க.
இது எது வர்றா அவரு?
சும்மா ரெண்டு மாதம் ரெண்டு வார்த்தை ரெண்டு வார்த்தை மட்டும் பேசுங்க போதும். அது போதும். இல்லை, வந்து நான் சங்கர் இல்லாதனால எல்லாரும் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இவங்கள ஒரு இது பண்ணி விட்டாங்க, சப்போர்ட் பண்ணி விட்டாங்க.
பேச
இவங்க சப்போர்ட் பண்ணி விட்டாங்கன்னா போதும். அதுக்கு தான்.
கடைசியாக மலேசியாவில் பார்த்தது.
ஆமாம், சந்திப்போம்.
இல்லை, ஓகேண்ணே.
Okay okay.
ரொம்ப கரெக்டாக இருக்கு. சார் ஆரம்பிங்க சார். என்னங்க இவ்வளோ பொருள் பண்றீங்க? நான் இப்படி எது கொஞ்சம் அவ்வளோதான் சார்.
ஆ
Ready sir.
ஆ
சரி.
ரெடிங்களா?
அவ்வளோதான்ப்பா. நீ வா. நான் இங்க நிக்கிறேன்.
குழந்தைகள்
நான் ரெடி சார்.
குழந்தைகள் குழந்தைகள் முன்னேற்ற கழகம் சங்கர் தயாள். இந்த படத்தில் முழுக்க முழுக்க அரசியல். ஆனால் அரசியலில் இது ஒரு குழந்தைகள் அரசியல். இதில் நடித்திருக்கும் நம்ம நமது யோகி பாபு, சுப்பு, வையாபுரி,
சரவணன்
சரவணன், இன்னும் எல்லா பேரும் நடிச்சிருக்காங்க.
வாசவன்
இதில் என்னென்னா இந்த ரெண்டு பையங்க முழு போடா போட்டு போட்டுட்டாங்க. அதனால் இது வந்து பார்க்க வேண்டிய படம், நல்ல படம், அருமையான படம்.
ச- சங்கர் தயார் இப்போ நம்மகிட்ட இல்லை. அவர் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதுக்காக படத்தை பார்த்தவர்களும் மற்ற நடிகர்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. அதனால எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம்.
சார், முதல் முறையா கட்சி தலைவரா நடிச்சிருக்கீங்க இந்த படத்துல, எப்படி இருந்தது?
ம்
அது இல்லாம வந்து மு- ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேப் எடுத்துட்டு உங்க உண்மையான இது காட்டியிருக்கீங்க.
ஆ
பெரிய கட்சி தலைவர் அதே மாதிரி தான் இருந்தாரு.
பேசலாம்னு இருந்தேன், தொண்டை பிடிச்சிக்கிடுச்சு. இல்லாட்டா நல்லா பேசுகிறேன். அது ரொம்ப நாளைக்கு அப்புறமா முதல்ல நடிச்சிருக்கேன். நான் ப- பழைய படம்லாம் நடிச்சிருக்கேன். இது ஒன்றும் புதுசு இல்லை. அஹ் நல்ல டைரக்ஷன் அருமையாக போய்கிட்டு இருக்கு.
யோகி பாபு கூட நடிச்சிருக்கீங்க, அவர் காமெடி எல்லாம் ரசிக்கீங்களா, எப்படி இருக்கு?
ஐயோ, அதுதான் இப்ப அது அருமையாக இருக்குது. அருமையாக என்ன அது, அஹ், இது பண்ணுமோ டைரக்ஷனுக்கு கரெக்டாக பண்ணியிருக்காரு.
ஆமா சார், வாரிசு அரசியலை பத்தி காமிச்சிருக்கீங்க.
ஆ
வாரிசு அரசியலை பத்தி காமிச்சிருக்கீங்க.
வாரிசு அரசியல்
ஆ
உங்களுடைய ஒப்பீனியனை உங்க வாரிசு அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க?
இது வாரிசா?
வாரிசு அரசியல்.
ஆ, வாரிசு நான் அதுக்கு போகல, அது எனக்கு வேண்டாம்.
வாரிசு அரசியல்.
படமே அதான் சார் காட்டியிருக்கீங்க. இப்ப துணை முதல்வர் அப்படிதான் வந்திருக்காரு சொல்றாங்க.
அது சொல்கிறாங்க, நான் எனக்கு தெரியாது. அதனால அதை விட்டுருங்க, படத்தை பற்றி பார்ப்போம். வணக்கம். வணக்கம்.